Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. நிறைய மாடல் ரீஸ்டாக்கும் ஆயிருக்கு, நியூ கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மிளகு செயின் மாடல். இது ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம் இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலர் வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ரெகுலர் மாடல் இந்த லோட்டஸ் செயின் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. இதில் வந்து ஒரு சுந்தரி மாடலும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுவுமே பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது கோல்டில் வர model, twenty four inch size. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தாலி சரடு முறுக்கு செயின் மாடல். நல்லா கனமாக பார்வையாக பத்து பவுனுங்கிற மாதிரி பார்வையில் இருக்குது. இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு. இதோட ப்ர ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இதுவுமே நீங்கள் தாராளமாக ரெகுலர் வேர் பண்ணலாம். மாங்கல்யத்தோடு போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மெல்லிசான முறுக்கு செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இது வந்து பார்வைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு பவுன் மாதிரி இருக்கும். இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு தான். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரிங் மாடல். இது சைஸ் பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் சைஸ். இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வந்து முகப்பு செலக்ட் பண்ணி சொன்னாலும் நான் உங்களுக்கு முகப்பு மாட்டி தருவேன். எந்த செயின் வேணாலும் வாங்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி முகப்பு செயின் முகப்பு மாடல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி தருவேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் மாடல் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இது டாலர் செயினாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு heartin type model, oval shape model, இது எல்லாமே ஃபார்மிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து six fifty. S type model, இதில் எல்லா மாடலுமே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.